சம்போ ஐந்து வர தொந்தி வாய தோழே ஐந்து கரம் பதிய தொந்தி வா அப்பமும் அவள் பொறி முக்கணி அப்பமும் அவள் பொறி முக்கணி சக்கரை அத்தனையும் நான் உனக்கு படைப்பேன். சம்போ எனக்கு வந்து அருள் புரிவாய் நாயகா.
நான் உனக்கு படைப்பே
ஏ
எனக்கு வந்து அருள் புரிவாய் நாயகா.
ஏ
ஐயா வேத மந்திர நீல சந்திர சேகரந்த
சேகரந்த அனுமனையோ போடு போடு அப்படி போடு.
அனுமனையோயே
விரிமலர் சொறி மலர் அதிகவே ஒரு விரிமலர் சொறி மலர் அதிகவே ஒரு மலர் விதுவனை நற்சபையில் வைத்தவா
அதிகவே ஒரு மலர் மலர் அதிகவே ஒரு மலர் வைத்தவா
சம்போ விரும்பினானே உன்னை தொழுதேன் விநாயகா.
நாயகா. ஏ நாயகா.
வள்ளியால் தினை புணத்தில் வருங்கிளி
வருங்கிளி தன்னை விரட்ட
யா வள்ளியால் தினை புணத்தில் வருங்கிளி
வருங்கிளி தன்னை விரட்ட
யா வாய்த்த தினை வாவ உண்ட வேலவா வடி வேலவா இந்த மாறுபட அசுரந்தாளைய அறுத்தவா ஓடு.
வேலவா வேலவா அசுரன் தலைய அறுத்தவா அறுத்தவா வேலவா பக்கவா மாறே படாசுரன் தலைய ஏ ஆ
அர்த்தவாய்
ஐயா நிஷ்டமுடன் ரகுராமா உன் புகழை
உன் புகழை வெள்ளில் பாட போட அப்படி போடு.
புகழை வில்லில்
ஐயா நிஷ்டமுடன் ரகுராமா உன் புகழை
உன் புகழை வெள்ளில் பாட
மோடி ரகுராமா உன் புகழை வில்லில்
இந்த அந்த
நாங்கள் தந்தனைத்தும் தனனைத்தாளம் போடவே தாளம் போடவே நாங்கள் தருகிடத்தோம் தன்னிடத்தாளம் போட.
போடவே போடவே ஆழம் போடவே போடவே
தனத்த தாளம் போடவே
போடவே போடவே.
தோந்தனத்த தாளம் பாடவே தோந்தனத்த தாளம் பாடவே.
இந்த இந்த
ஐயா முந்திய குரு நமக்கு முக்கணன் பரமேஷ்.
மூக்கண்ணன் பரமேஸ்வரனாய
குரு நமக்கு முக்கணன் பரமேஸ்வரனார்.
ஐயா முந்திய குரு நமக்கு முக்கணன் பரமேஷ்.
மூக்கண்ணன் பரமேஸ்வரனாய.
குரு நமக்கு முக்கணன் பரமேஸ்வரனார்.
அப்படி இந்த நல்ல வேளையிலே அனைத்து தெய்வங்களும் வந்து நமக்கு நல்லருள் புரிவாயே.
சரி, ஆமா. ஏ ஆ ஆ
கணபதியே என் கோருவே யா கணபதியே என் கோரு
ருவே ருவே
யா கணபதியிலும் முனை மாற யா குணவதியே அருமுகை யா கொஞ்ச ராணை உன்னை தோலு யா பாடுவேனே ராமாவன ஐயா பாடுவேனே ராமாவன இந்த பலகாலோ ஓமை தோழு
அரவே முகன தொழுது ஒன்னு ஒன்னு உன்னை தொழுதே
பாடவே ராமா உன்னையே,
ராமா ராமா ஒன்னு
ராமா உன்னை
ஏ ஆ
ஐயா தேடுவேனே ராமாவன் யா தென்னாடு தேசம் எல்லாம் யா குருவேனே ராமாவன் யா குற்றம் கூரை வந்திடாமல் யா திருச்செந்தூர் வேல்முருகா யா சிறப்புடனே வரவேண்டும்.
ஒன்னு எல்லாம் உன்னை இடாமல் முருகா வேண்டோ
ஏ அம்பிகாய காளியா அம்மா, ஏ அம்பிகாய காளியா அம்மா, நீயும் கதைக்கு வந்தே அருள் புரிவா.
அம்மா நீயமோ அருள் புரிவாய்
ஓடு.
ஏ காளியம்மோ அம்பிகையே காளியம்மா.
வாயே ஆ
எம்மா அம்பிகைய காளியம்மா யா கதைக்கு வந்து அருள் புரிவா.
யம்மா புரிவாய்
யா அஞ்சனைய பெற்ற பாலா யா அனுமந்தனை முன் வருவா.
வாழ வருவாய்
யா சித்திர புத்திர ஐயனாரும் யா சிறப்புடனே வர வேண்டும்.
எனாரோ வேண்டுவாய்
யோ பீடத்தில பிறந்த வேல் யோ பீடத்தில பிறந்த வேல் அந்த பேச்சி அம்மா முன் வருவா.
தவள தவள முன்வேறுவாய்.
ஓடு
பிறந்தவளே, வீரத்தில பிறந்தவளே,
அம்பிகை பேச்சியம்மா அருள் புரிவாயே.
எம்மா பீடத்தில பிறந்த வேலை யா பேச்சி அம்மா முன் வருவா.
ஆ வேள அருவாய்
யா அம்பிகையை தங்கை அம்மா யா பௌசுடனே வர வேண்டும்.
அம்மா
யா சுடர்கோலையில் பிறந்த பாலா யா மாயாண்டி முன் வருவா.
வேண்டுவாய் பாலா அருவாய்
யா இருபத்தோரு தெய்வங்களும் யா எங்கள் முன்னை வர வேண்டும்.
கேளுவாய் வேண்டுவாய்
யா நெஞ்சு உணர்ந்து நான் உணர் யா நினைவு மாறு வேலையில யா நெஞ்சதிலும் நாவேதியிலும் ஐயா நெஞ்சதிலும் நாவேதியிலும் நீங்கள் நின்று விளையாட வேண்டும்.
உணர்ந்து அகில வெதிலோ வெதிலோ யாட வேண்டும் நெஞ்சதிலோ நாவதிலோ ஏ ஆ ஆ
கருவாகி உருத்தளித்திய ஐயா கருகுழியில் உய்த்த பின்னும் ஐயா உருவாக்கி உலகந்தன்னில் யா வைத்ததொரு மாதாபிதா யா அண்ணா உன்னை மறந்திட்டாலும் ஐயா அண்ணா உன்னை மறந்திட்டாலும் எங்கள் அண்ணாவியை மறப்பதில்லை.
ஒரு தேரித்து உதித்த பிண்டோ உலகந்தன்னில் மாதபிதா ஆலோ திட்டாலோ மறப்பதில்லை.
மறந்துட்டாளோ
யாரு
மறந்துட்டாளோ அண்ணாவிய மறப்பதில்லை.
ஐயா கால் வீத்தை காற்றவர் யா கால் பிடிக்கும் சேவகன் யாரை வித்தை படித்தவர் யா அடப்பங்கட்டி சுமந்திடுவே.
வேர்க்கு வெகனா தவேர்க்கு விடுவாய்
யா முக்கால் வித்தை படித்தவர்
தவேர்க்கு
யா முன்னானிக்கும் சேவகன் யா முழு வித்தை படித்தவர்
கனா இத்தவர்க்கு
யா மூத்த பிள்ளை தலைமகன் யா குருவை வணங்கும் சீடரெல்லாம் நீ குன்றில் வைத்த விலங்கோழி
மகனா இடரெல்லாம் கோழி போ
இந்த குருவை வணங்க ஆசீடர் எல்லாம் இந்த குருவை வணங்க ஆசீடர் எல்லாம் அங்கே குடத்தில் வைத்த விலங்கோலி போ போடு.
இடரெல்லாம் இடரெல்லாம் கோழி போ
குருவை வணங்கா சீடரெல்லாம், குருவை வணங்கா சீடரெல்லாம் ஐயா குடத்தில் வைத்த விளக்கோழி
இந்த அகிலமெல்லாம் பெயர் படைத்த
பேர் படைத்த
அரியபூர நகரில் வாழுவா
நகரில் வாழும்
ஐயாவை வணங்கி வருவா.
வணங்கி வரும்
இந்த பனையடி அன்பு பதிய ஐயா வைகுண்டர் அருளாலே ஐயா ரசனையுடன் கதைகள் பாடுவா.
அன்பு பதி அருளாலே கதைகள் பாடும்
எங்கள் ராமசாமி புலவர் பாதுவா.
புலவர் பாதம்
ஐயா வெற்றிக்கு மேல் வெற்றி வெற்றி, ஐயா வெற்றிக்கு மேல் வெற்றி வெற்றி, எங்கள் வெற்றி குமார் புலவர் பாதம் போடு.
பெற்ற பெற்ற புலவர் பாதோ
வெற்றி பெற்று வெற்றிக்குமே வெற்றி பெற்று வெற்றி குமார் புலவர் பாதோ.
ஐயா ராகத்துடன் கதைகள் பாடுவான்.
கதைகள் பாடும்
எங்கள் ராமசாமி புலவர் பாதுவான்.
புலவர் பாதோ
இந்த சீமையெல்லாம் வேர்வடைத்த
பேர் படைத்த
எங்க சிவனியா நாடார் புலவர் பாதம்.
புலவர் பாதோ
யாவருடைய தம்பி தானே இந்த பாரதத்தில் பேர் படைத்த
தம்பிதானே பேர் படைத்த
யா பாடாலிங்க புலவர் பாதம்.
புலவர் பாதம்
யா முத்து முத்தாய் கதைகள் பா ஐயா முத்து முத்தாய் கதைகள் பா எங்கள் முத்து நாடார் புலவர் பாதம்.
பாடோ கதைகள் பாடோ புலவர் பாதோ முத்து முத்த கதைகள் பாடோ ஆயே ஆ
ஐயா முத்து முத்தாய் கதைகள் பாடுவோம்.
கதைகள் பாடும்
ஐயா முத்து நாடார் புலவர் பாதம்.
இந்த ஊர் மாப்பிள்ளை
ஐயா வெற்றிக்கு மேல் வெற்றி வெற்ற
வெற்றி பெற்ற
எங்கள் வெற்றி குமார் புலவர் பாதம்.
புலவர் பாதம்
இந்த தரணி எல்லாம் பேர் படைத்த
பேர் படைத்த
யா தங்கத்தூரை புலவர் பாதம்.
புலவர் பாதம்
யா வெள்ளு பாட்டு சொல்லி தந்த
சொல்லி தந்த
யா சிவந்தி மாலர் கமழுகின்ற
கமழுகின்ற
இந்த சிவந்திபூர நகரில் வாழுவான்.
நகரில் வாழும்
அவர் சொன்ன சொல்லை தவற மாட்டார்.
தவற மாட்டாய்
அவர் சொற்பிறப்பு பேச மாட்டார்.
பேச மாட்டாய்
அவர் நீதியுடன் வாழ்பவரா.
வாழ்பவர் தான்
இந்த கீர்த்தி புகழ் யாவும் பெற்ற
யாவும் பெற்ற
யா கிருஷ்ணா நவி புலவர் பாதம்.
புலவர் பாதம்
இந்த சென்ற இடம் புகழ் படைத்த
அது யாரு
ஐயா செந்தில் குமார் புலவர் பாதம்.
நான் தான் மாமா
ஐயா சிறப்புடனே வில்லு பாடும்.
ஆடோ
ஐயா சிறப்புடனே வில்லு பாடும்.
பாடோ
எங்கள் சீதாராமன் புலவர் பாதம் போடு.
புலவர் பாதோ
சிறப்புடனே வில்லுப்பாடு சிறப்புடனே வில்லுப்பாடு சீதாராம புலவர் பாதோ.
ஆறு ஆறு
எம்மா வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் நாங்கள் வந்தனங்கள் செய்தோம் அம்மா.
சபையோர்க்கெல்லாம் செய்தோம் அம்மா.
அமர்ந்திருக்கும் சபையோர்க்கெல்லாம் நாங்கள் ஆறு பேரும் சரணம் செய்தோம்.
சபையோர்க்கெல்லாம் சரணம் செய்தோம்.
யா பாடுகின்ற பாடலிலே ஒரு பாடல் குற்றம் இருந்திட்டாலும் யா கூறுகின்ற வசனத்திலே ஒரு குற்றங்கூற இருந்திட்டாலும் நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளை போல், நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளை போல் நீங்கள் விளை பொறுக்க வேணும் ஐயோ.
பாடலில இருந்திட்டாலும் வசனத்தில இருந்திட்டாலும் போலே போலே யானோ ஐயோ.
பெற்றெடுத்த பிள்ளை போலே பெற்றெடுத்த பிள்ளை போலே பிள்ளை போருக்க வேண்டும்.
ஏ
அப்படி கலியுகமெல்லாம் வேறுபடைத்த
பேரும் புகழும் படைத்த
கருத்தலிங்கபுரம் என்னும் மாநகரத்திலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா தங்கம்மா திருவாசலிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சிறியவர்களுக்கும் என்னை போன்ற சகோதரிகளுக்கும்,
மாநகர பட்டணத்தில் நாயகி நாயகி சரி பெரியோர்களே, தாய்மார்களுக்கும் சிறியவர்களுக்கும் அங்கே பாருங்க முன்னால் உட்காந்துருக்காங்க உங்களை மாதிரி சகோதரி.
அதாவது ஊருக்கு என்னதான் தாத்தா பாட்டி சிறியவர்கள் பெரியவர்கள் இருந்துட்டாலும்
என்னதாயி? சரி, மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா இருந்தாலும்
ஊருக்குன்னு சொன்னா முக்கியமான ஆள் யார் தெரியுமா?
அது யாரு அது யாரு?
அதுதான் சிங்கம் போல் இருக்கும் இளைஞர்கள்.
இளைஞர்களை எங்கே காணோம்?
அதாவது இளைஞர்கள் வந்து எப்போதுமே சைடாக தான் இருப்பாங்க.
என்ன ஓ சைடில் இருப்பாங்க, பாதுகாப்பாக இருப்பாங்க.
ஏன்னு சொன்னால் நமக்கெல்லாம் அவங்க தான் பாதுகாப்பு படைகள்.
அவங்க தான் மிலிட்ரி இளைஞர்கள்.
ஆமாம்,
கோயிலுக்கு மேல் பக்கம் உட்காந்துருக்காங்க.
எப்பவுமே இந்த ஓரத்தில் தான் நிற்பாங்க.
சரி,
கரெக்டாக பூச நேரத்தில் வருவாங்க.
அண்ணா வராங்கல்ல வராங்கல்ல ஒவ்வொரு ஆளாக வராங்கல்ல.
அண்ணன் வாராங்களா? சரிதானே?
சரி,
அப்படி சிங்கம் போல் இருக்கும் இளைஞர்கள் அவர்களுக்கும் எஸ் புவனா வில்லிசைக்குழு சார்பாக, அதாவது எங்களுக்கு ஊர் வந்து அரியப்புறம்.
இளைஞர்களுக்கும் உங்களுக்கு எந்த ஒரு என்ன அரியப்புறம்லாம் இவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியலையே.
தெரியாம இருக்குமா தாத்தாக்கு?
தெரியாதோ?
தெரியுங்களா தாத்தா?
நாலஞ்சு தலைமுறையாக அங்கே வில்லடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு, எங்கே தெரியாமல் இருப்பாங்க?
சரி, தாத்தா எப்படி மறப்பாரு?
அரியப்புறத்துக்கும் கருத்தலிங்கபுரத்துக்கும் அவ்வளோ ஒரு நெருக்கம்.
தொடர் சரிதானே?
சரி,
அப்படி ஒரு தொடர்பு எல்லாருக்கும் கிடைக்கணும்ல.
நீ சொன்னல முத்து முத்தா கதைகள் பாட முத்து நாடாருன்ட்டு அவர் இந்த தங்கம்மன் கோயிலில் தானே பொண்ணு எடுத்திருக்காரு.
சரி, அப்படியா?
ஆமாம்,
சரி, அப்படி எங்களுக்கு ஊர் வந்து அரியப்புறம்.
ஆ ஆமாம், இவங்க அத்தை.
சரி, அப்படியா?
சரி,
எங்களுக்கு ஊர் வந்து அரியப்புறம்.
அரியப்புறம்.
நாங்கள் வெற்றிக்குமார் பரம்பரை ஏழாவது தலைமுறையாக வில்லிசை பாடுகின்றோம்.
ஏழாவது தலைமுறைன்னா இந்த ஆறாவது தலைமுறை படித்தாலும் எங்கே போயிட்டார்?
என்ன இருக்கார்ல பக்கத்தில்
தூக்கி ஓரத்தில் போட்டாச்சு. துணை நடிகர் ஆகிட்டேன்.
துணை நடிகர்.
மெயின் நடிகராக இருந்தேன், துணை நடிகர் ஆகிட்டு.
சரிதானே? அதாவது தத்தா, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஒரு வயசுக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட் உண்டுல்ல.
சரி, ஆ அதுக்காண்டி இப்போமே ரிட்டையர்டு எனக்கு.
அப்போ உங்களுக்கு குறைஞ்ச வயசில் கிடச்சிருக்குன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிடணும்.
ஓஹோ சரி, நீனே அள்ளிக்கம்மா.
அப்படி ஆமாம்,
என்னுடைய ஓட்டு இதுதான்.
சரிதானே? அப்படியா தம்பி?
எங்கள் என்னுடைய ஆடியன்ஸ் இவங்களாம்.
அப்படியா?
ஆமாம்,
அப்போ அக்காவுக்கு ஆடியன்ஸ் கிடையாதோ? உண்டு. எப்படி சத்தமாக சொல்லுதா மத்தியலா?
ஆ
அப்படியா? பூனாவுக்கு ஆடியன்ஸ் இருக்கீங்களா?
அம்மா இருக்குல்ல.
என்னது?
சரி,
அப்படி வெற்றிக்குமார் பரம்பரை ஏழாவது தலைமுறையாக வில்லிசை பாடுகின்ற எஸ் புவனா வில்லிசை குழு சார்பாக, அதாவது முக்கியமாக ஒரு ஆளை சொல்லணும், அவர் இல்லை, நமக்கு ஒளி ஒளி அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்திய மைக் செட் ஆபரேட்டர் அவர்களுக்கும்,
ஆமாம், பாடுகின்ற சார்பாக நான் வந்து நிற்கார் இவரா? சரி, அடேங்க அப்பா, ராஜ் டிஜிட்டல் சவுண்ட் சர்வீஸ்
நம்ம வில்லிசையை உலகமெங்கும் பரப்பக்கூடிய ஸ்ரீ யூடியூப் சேனல்,
யாரு? அடேங்கப்பா, என்னாச்சு? முத முத வந்து உன்னை வீடியோ எடுத்து போட்டதே அவள் தான்.
உண்மையிலே அவங்க தான் போட்டாங்க.
அரியபுரத்தில் ஆடி மாதம் எங்கள் குடும்ப கோயில் கூட நடந்தது.
சரி, ஆ
பாப்பா அன்னைக்கு தான் முத முத மேடையில் ஏறி பாட ஆரம்பித்தாங்க.
சரி,
அன்னைக்கு அவங்க யாருன்னே அறிமுகம் இல்லை, வந்து எடுத்து ஒளிபரப்பி விட்டாங்க.
ஆமாம், உண்மையிலே அவங்க தான் ஃபஸ்ட்டு பண்ணது.
ஸ்ரீ டிவியின் புதிய அறிமுகம்னு போட்டாங்க.
சரி, ஆ சரி.
இன்னைக்கு அட்வான்ஸு, அவ்வளவு அட்வான்ஸு. சரி, ஆமாம்,
அப்படி நம்மளை உலகமெங்கும் பரப்பக்கூடிய ஸ்ரீ யூடியூப் சேனல் அவர்களுக்கும் எஸ் புவனா வில்லிசை குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்னார் அவர்களுக்கும் சரி வணக்கம்.
அதாவது கற்றது கையளவு என்பார்கள், கல்லாதது உலகளவு என்பார்கள்.
என்னதாயி சொல்லுவார்கள்.
எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாதல்ல,
எல்லாருக்கும் எல்லாம் எப்படி தெரியும்? நான் எங்கள் மாமா சேரில் இருக்கார், இவர் கையில் ஒரு டச்சு செல்லை கொடுத்தவர் என்ன செய்வார்?
பார்க்கத்தான் செய்வார்.
என்ன செய்வார்?
அட்டன் பண்ணவும் தெரியாது, ஆஃப் பண்ணவும் தெரியாது.
மாமா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாத மாமா, இப்போ இதை உங்கள் கையில் நான் தந்துக்கிறேன், என்ன செய்வீங்க? நீயே வச்சுக்க.
இதே தம்பியை பாருங்க, செல்லை வச்சு என்ன செய்தாமன்ட்டு
அவன் உள்ளே போயிட்டான், கேம் உள்ளே போயிட்டான்.
கேம் உள்ளே போனவே இன்னும் எந்திக்கவே இல்லை.
அப்படியா?
அப்பா சரிதானே?
ஸ்கூல் லீவு தானே, ஸ்கூல் திறந்தாச்சோ?
அப்போ கற்றது கையளவு என்பார்கள், கல்லாதது உலகளவு என்பார்கள்.
சரி, சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க.
நானும் ஒரு சிறு குழந்தை, என் சிற்றறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னே பாடுகின்றேன்.
ஆமாம், புதுசாக வேற வெள்ளிசை கலைக்கு பின்னால் கட்டடிக்க வேற எங்கள் தலைமுறையிலேருந்து ஒரு ஆள் வந்திருக்காரு.
ஆமா, அப்படி என் சிற்றறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னே பாடுகின்றேன்.
சரி, பாட இருக்கின்றோம்.
பாடுகின்ற பாடலிலே பாடல் குற்றம், சொல் குற்றம், பொருள் குற்றம் ஆகையின சரி குற்றங்கள் இருந்துட்டாலும் நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை எப்படி அன்போடு ஆதரிப்பீர்களோ,
சரி, பாடல் குற்றம், சொல் குற்றம், பொருள் குற்றம் இருந்துட்டாலும் உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை தப்பு செஞ்சிச்சுன்னு சொன்னால் அந்த பிள்ளையை என்ன செய்வீங்க?
என்ன செய்வாங்க?
அந்த ஆள் ரெண்டு குடுவலை கொடுப்பாங்க.
நம்மளெல்லாம் அப்படி கொடுக்க மாட்டாங்க.
அதே மாதிரி நாலு அடிக்கணும் அடிங்க.
அப்படியா?
ஆமா
சரி.
அப்படியா? அவன் எங்களுக்கு கொடுப்பியன்னு சொல்லுதாவ.
ஆமா
எங்களுக்கு கொடுப்பியலா? கொடுக்க மாட்டியலா? பிள்ளைகளுக்கு கொடுப்பியலா?
ஆமா, அப்படி எங்களுக்கு யாருக்கா கொடுக்கணும் ஆசை இருந்தா கொடுக்காரு கொடுங்க.
அப்படி நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை எப்படி அன்போடு ஆதரிப்பீர்களோ அதே போல எங்கள் ஆறு பேரையும் ஆதரிக்குமாறு கேட்டுக்கொண்டு அன்றாவது இன்னைக்கு அம்மா தங்கம்மா திருக்கதையை பாட இருக்கிறோம்.
ஆ ஆதரிப்பீர்களோ கேட்டுக்கொண்டு என்னதாயி ஓ தங்கம்மனுக்கு கோவில் திருவிழா ரொம்ப கோலாகலமாக அன்னதானத்தோடு நடந்தது.
சரிதானே?
அன்னதானம் எப்படி நடந்தது பற்றியா?
எப்படி நடந்தது?
ஆறு மணிக்கு வச்ச அன்னதானம் பத்து மணி வரைக்கும் நடந்திருக்கு.
சரி. ஏ அப்பா,
அப்போ எவ்வளோ கூட்டம், எவ்வளோ ஆள் வந்து சாப்பிட்ருப்பாங்கன்னு பார்த்துக்க.
அம்மா அப்படி இருக்க
ஆ சரி, இந்த டீ ஷர்ட்லாம் போட்டிருக்கீங்களா, எங்களுக்கு ஒன்று எடுத்துடலாம்ல.
ஆ
சரி, அப்படி தங்கம்மனுடைய ஆலய திருவிழா கோலாகலமாக சீரும் சிறப்புமாக ஆரம்பமாகி நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
நடந்து கொண்டிருக்கின்றது.
சரி,
ஆ
அப்படி இருக்க ஆதிவெள்ளி கைலாசத்தில் யார் யாரெல்லாம் குழுவிருக்கிறார்கள் தெரியுமா?
அப்படி இருக்கின்ற வேளையில் யார் யாரெல்லாம் கொலுவாக இருக்கின்றார்கள்?
ஆதிவெள்ளி கைலாசத்தில் ஆதிவெள்ளி கைலாசத்தில் இந்த ஆண்டவந்த சிவபெருமான், இந்த அம்பிகைய பார்வதியா, என் மூத்த பிள்ளை விநாயகனுவா அங்கே பகவான் பக்கம் கொழுவி இருந்தார்.
கைலாசத்தில் கைலாசத்தில் சிவபெருமா பார்வதியா நாயகனோ கொலுவிருந்த
யா இளையமகே வியாழ்முருகே, ஐயா இளையமகே வியாழ்முரு, அங்கே இடது பக்கம் கொழுவிருந்தா போர்.
முருகே அல்முருகே கொலுவிருந்த முருகே நாயே
அங்கே வள்ளியோடு தேவானையும் ஐயா வரிசையுடன் கொழுவிருந்தார்.
தெய்வானையும் கொலுவிருந்த
ஐயா நாரதரும் நந்தி தேவே ஐயா நலமுடனே கொழுவிருந்தார்.
நந்தி தேவே கொலுவிருந்த
ஐயா அட்டமுனி சட்டமுனியா இந்த அழகு கும்ப மாமுனியும்
சட்டமுனி மாமுனியும்
அங்கே அழகுடனே கொழுவிருந்தார்.
கொலுவிருந்த
இந்த பார்க்கடல் நதியில
தன்னதில
ஐயா பச்சமாலோ லட்சுமியும், ஐயா பச்சமாலோ லட்சுமியும் அங்கே பவுசுடனே கொழுவிருந்தா.
மீயோ மீயோ கொலுவிருந்த போடு போடு. யாரு யாரு?
பவுசுடனே குலவேரந்து. ஆ
ஐயா பச்சமாலு லட்சுமியும் அங்கே பவுசுடனே கொழுவிருந்தார்.
லட்சுமியும் கொலுவிருந்த
இந்த பிரம்மலோக பட்டணத்தில ஐயா சாதுர்மோகன் சரஸ்வதியும்
பட்டணத்தில் சரஸ்வதியும்
ஐயா சந்தோஷமாய் கொழுவிருந்தார்.
கொலுவிருந்த
இந்த அமரலோக பட்டணத்தில யா இந்திரனோ
பட்டணத்தில் ஆணியோ
ஐயா இந்திரனோ இந்திராணி அங்கே இன்பமுடன் கொலுவிருந்தா.
ஆணியோ இருந்தா
இந்திரனோ இந்திராணியோ இன்பமோடு குழுவேறு.
ஏ
அப்படி ஆதிவெள்ளி என்னும் கைலாச பர்வத்திலே ஆண்டவன் சிவபெருமான்
கைலாசமலையில் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்
அம்மை பார்வதா தேவியானவள் மூத்த மகனாகப்பட்ட விநாயகப் பெருமான்.
பார்வதா தேவி